நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மேட்டுப்பாளையத்தில் பவானி ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் சாந்திவன நந்தவனத்தில் ஆடி அமாவாசை முன்னிட்டு முன்னோர்களுக்கான பித்ருக்காரியம் செய்வதற்கு நேற்று ஞாயிறு அதிகாலை இரண்டு மணி முதல் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மணிக்கணக்கில் ரோட்டில் வரிசையில் நின்று இரண்டு மைல் தூரம் காத்திருந்து மதியம் இரண்டு மணி வரை முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ருக்காரியங்களை நிறைவேற்றினர். ஹிமாச்சலில் மேக வெடிப்பின் காரணமாக ஏற்பட்ட தொடர் கனமழையால் கடந்த நான்கு நாட்களாக மாநிலத்தின் பெரும்பாலான இடங்களில் அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக எழுபத்தி ஏழு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றி தொன்னூறுக்கும் மேற்பட்ட சாலைகள் மூடப்பட்டு ஆகஸ்ட் ஏழு வரை மஞ்சள் அலர்ட் அறிவிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் கட்டுமான திட்ட அனுமதி பெறுவதற்கான கட்டணங்கள் முன்னறிவிப்பின்றி இரு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளதால் வீடுகளின் விலையும் வெகுவாக அதிகரிக்கும் என கட்டுமானத்துறையினர் புகார் தெரிவித்துள்ளார்கள். கோவை சூலூர் மாவட்டம் கண்ணம்பாளையத்தில் மகாசக்தி மகாளியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கு பூச்சாட்டு, திருக்கல்யாண உற்சவம், ஆகாயத்தேர் திருவிழா ஆகிய முப்பெரும் விழா நடந்தது. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் உற்சவர் ட்ரோனில் வைக்கப்பட்டு பக்தர்கள் கோஷத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக ஆகாயத்தேர் பவனி நடந்தது. புதிய முயற்சியாக ட்ரோன் வாயிலாக அம்மன் ஊர்வலம் வந்ததை கண்ட பக்தர்கள் பரவசமடைந்தனர். ஜம்மு காஷ்மீரில் கந்தர்பல் மாவட்டத்தின் கச்சர்பன் பகுதியில் நேற்று திடீரென மேகவெடிப்பு ஏற்பட்டு பலத்த கனமழை பெய்தது. எதிர்பாராத விதமாக மழை கொட்டி தீர்த்ததில் அங்குள்ள கட்டிடங்கள், குடியிருப்பு பகுதிகளை சுற்றி வெள்ளம் சூழ்ந்தது. சாலை ஓரங்களில் நிறுத்தப்பட்ட வாகனங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக அமர்நாத் யாத்திரையும் நிறுத்தப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அகத்தீஸ்வரர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அமராவதி ஆற்றில் தாராபுரம், அதை சுற்றியுள்ள மீனாட்சிபுரம், கொளிஞ்சிவாடி, உப்புத்துறைப்பாளையம், அலங்கியம், படுகை ஆகிய பல்வேறு அமராவதி ஆற்றங்கரை ஓர மக்கள் மற்றும் தாராபுரம் மக்கள் அனைவரும் மேளதாளங்களுடன் முளைப்பாரியை கொண்டு வந்து ஆற்றங்கரையில் வைத்து சூரிய நமஸ்காரம் செய்து முளைப்பாரியை ஆற்றில் கரைத்தனர். நம் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று நடந்த போதைப் பொருள், குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை மற்றும் விபத்தில்லா கோவை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான சைக்கிள் பேரணியை கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார்.
ஊராட்சி பதவிகள் நவம்பர் ஐந்தாம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் ஊராட்சிகளுக்கு தேர்தல் மக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு பெரிய ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியுள்ளது. பல்வேறு இடங்களில் ஊராட்சிகள் மாநகராட்சியுடன் சேர்க்க வேண்டியுள்ளது. மேலும் பேரூராட்சி, நகராட்சி உள்ளிட்டவைகள் மக்களிடம் கருத்து கேட்ட பின்பு அதிகாரிகள் ஆய்வு நடத்தி ஊராட்சி தலைவர்களின் பதவிக்காலம் முடிந்த பின்பு பரிசீலனை செய்து ஊராட்சி தேர்தல் நடத்தப்படும். திண்டுக்கல் ஆத்தூரில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பேட்டி. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.